மொத்தமும் ஒரே நிமிஷத்துல போச்சு இப்போ ஜீரோல நிக்கிறோம் மைனா நந்தினி வெளியிட்ட அதிர்ச்சி வீடியோ விஜய் டிவில பிரபலமான தொடரான சரண மீனாட்சி மூலமாக பட்டி தொட்டிங்கும் பிரபலமானவங்க தான் நந்தினி இந்த தொடரின் மூலமாக மைனா அப்படின்ற கேரக்டர்ல நடிச்சு அவங்களுக்கு சின்ன திரை மைனா நந்தினி அப்படின்ற பெயருமே வந்துருச்சு இதனை தொடர்ந்து வெள்ளித்திரையிலும் சில படங்கள நடித்திருக்காங்க அவங்களுடைய முதல் திருமணம் சரியாக அமையாத நிலையில இரண்டாவதாக சின்னத்திரை நடிகர் யோகேஸ்வரனை காதலித்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க

காட்சிகளை படம் பிடித்து ஹார்ட் டிஸ்கில் சேமிச்சு வச்சோம் மேலும் அதை இந்தியாவுக்கும் எடுத்துட்டு வந்தோம் அதுல கிட்டத்தட்ட எட்நூறு ஜிபி பவுண்டேஜை படமாக்கி கொண்டு வந்துட்டோம் ஆனால் இந்தியாவிற்கு கொண்டு வரும் போது தவறுதலாக டிஸ்க் கீழே விழுந்து விட்டது இங்கு வந்து அது சிஸ்டத்தில் போட்டு பார்க்கும் பொழுதுதான் தெரிகிறது ஹார்ட் டிஸ்க் வேலை செய்யல அப்படின்ற விஷயம் இதனால இவ்வளவு நாள் படம் பிடித்த உழைப்பு மற்றும் பணம் எல்லாமே ஒட்டுமொத்தமாக வீணாகிருச்சு அப்படின்னும் மிகுந்த மனவேதனையோட தன்னோட யூடியூப் சேனல் இருக்காங்க ஒரே நிமிஷத்துல இப்போது ஜீரோவில் நிற்கிறோம் அப்படின்னு ரொம்ப வருத்தத்தோட அந்த வீடியோல பேசி இருக்காங்க